கோவில்பட்டியில் பெரியவர்கள் காலில் விழுந்து காய்கறி விற்பனை செய்து வாக்கு சேகரித்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி போட்டியிடுகிறார். இன்று காலையில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு, அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி ஆகியோர் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள தனியார் தினசரி சந்தையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது காய்கறிகள் வாங்க வந்த மக்களுக்கு அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி காய்கறி விற்பனை செய்து வாக்கு சேகரித்தார். மேலும் அங்கு நின்று இருந்த பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசி பெற்று வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து வியாபாரிகளிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அண்ணா அள்ளுங்க, இன்னும் கொஞ்சம் அள்ளி போடுங்க.
ஆமா, நம்ம
ம்.
ரெட்டலை ஓட்டுகளுங்க, நீங்க சொல்லுங்க.
அண்ணே, அவங்களோட ஓட்டு கேளுங்க.
வாய்ப்பு சொல்லுங்க.
என்ன
சொல்லுங்க.
சைடு? ஆ.